சிதம்பரம் நடராஜர் கோயில் 40 ஏக்கர் பரப்பளவில் விரிந்து கிடக்கிறது. 4 திசைக்கென கோபுரங்கள். தெற்கு கோபுரத்தை பாண்டிய மன்னனும், மேற்கு கோபுரத்தை கிருஷ்ணதேவராயனும், கிழக்கு கோபுரத்தை பல்லவன் கோப்பெருஞ்சிங்கனும், வடக்கு கோபுரத்தை முதலாம் சுந்தரபாண்டியனும் கட்டிய வரலாறு இன்னும் நினைவு கூறப்படுகிறது. செம்பினால் வேயப்பட்ட கூரை கொண்ட தேவ சபையும் சிதம்பரம் கோயிலில் இருக்கிறது. தமிழ் மன்னர்கள் மட்டுமின்றி விஜயநகர சாளுக்கிய அரசர்களின் அரவணைப்பில் இருந்த சிதம்பரம் கோயிலுக்கு சொந்தமான நகைகள் எவை என்ற கணக்கே எவருக்கும் தெரியாது. சிதம்பரம் கோயிலின் வௌவால் மண்டபம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தனி சிறப்பிடம் பெற்றிருந்த இடம். திருவனந்தபுரம் கோயில் எப்படி மன்னர் குடும்பத்திற்கு முதல் உரிமை கொடுக்கிறதோ அதேபோல் சிதம்பரம் கோயிலும் தில்லை சோழர் அல்லது சோழகர் எனும் மன்னர் குடும்பத்தினரின் கட்டுப்பாட்டில் கோயில் இருந்து வந்தது. தில்லைவாழ் அந்தணர் எனப்படும் தீட்சிதர்களால் கோயிலில் உள்ள பஞ்சாக்கரப்படி மீது அமர்ந்து அரச பரம்பரையினருக்கு முடிசூட்டப்படும் நடைமுறை 1978ஆம் ஆண்டு வரை கூட கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பாழடைந்து கிடக்கும் வௌவால் மண்டபத்தை காலம் காலமாக பயன்படுத்தியவர்கள் தில்லை சோழர்களே. இப்போது பிச்சாவரம் ஜமீன் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றனர். சோழ வம்சத்தினர் வௌவால் மண்டபத்தில் நின்று கொடி அசைத்த பிறகே சிதம்பரம் கோயிலின் தேரோட்டம் நடக்கும். நாடு விடுதலை அடைந்த பிறகும் கூட நடைமுறைகள் விட்டு போகாமல் இருந்திருக்கின்றன. சில காலத்திற்கு முன்புதான் தலைகீழாக மாறிப்போனது.
தாய்க்கு தலைமகன் வந்து முடிச்சுட்டுற பழக்கம் நடந்துட்டு வருது. எங்க வீட்டு எங்க மாமனாருக்கு செஞ்சாங்க. இப்ப ரெண்டாவது 1970 என்னோட வீட்டுக்காருக்கு செஞ்சாங்க. இப்ப அடுத்தது எங்க பையன் பெரிய பையனுக்கு சக்கரவர்த்தி சூரப்ப சோழனாருக்கு செய்யணும். முடிச்சுட்டி மறுநாள் திருமணம் செய்யணும். எவ்வளவோ எங்க கோயிலுக்கு நிறைய எல்லாம் செஞ்சிருக்கோம். நாள் அந்த காலங்கள் மாற மாற கோயில் சாமி மாறுறது எங்ககிட்ட இருந்து எந்த எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எங்களை யாராவது வந்து கேட்டா கூட சோழ பரம்பரைனா அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. டெய்லி ஒரு தாய் தகப்பனை எப்படி நாங்க தினமும் வணங்கி கும்பிடுறோமோ, ஏஞ்ச நாளைக்கு தாய் தகப்பனை பாக்குறோமோ, அதே மாதிரி எங்க முன்னோர்கள் அந்த நடராஜரும் சிவகாமியும் தான் தினமும் போய் பாக்குறது, அர்ச்சனை பண்றது. இவங்க முன்னில தான் தேர் போறது கூட எங்க தாத்தா கொடி பச்சை கொடி அசைச்சாதான் அந்த தேரே கிளம்பும். அந்த மாதிரி சூழ்நிலை காலகட்டங்கள்லாம் இருந்திருக்கு. இது நாளுக்கு நாள் மருவி அது ஏதோ சூழ்ச்சியின் காரணமாக இன்னைக்கு எங்களை யாருன்னு கேட்டாலும் இந்த இடத்துல கோயிலே போய் கேட்டாலுமே எங்களை கண்டுக்கிறது கிடையாது. அப்படி ஒரு குடும்பம் இல்லைன்னு சொல்றாங்க. நடராஜா தரிசனத்தை அன்னைக்கும் தேர் அன்னைக்கு எங்க மண்டபப்படி வாங்கிட்டு போறது தரிசனம். நடராஜர் ஃபர்ஸ்ட் வரும்போது தேர் வரும்போது எங்க தீபாரதனை வாங்கிட்டு வெளில வருவாரு. தரிசனம் முடிஞ்சு வரும்போதும் உள்ள போகும்போது எங்க தீபாரதனை வாங்கிட்டு போவாரு. அப்புறம் யாரும் கிடையாது. இப்ப அந்த இடத்துல ஒரு குரூப் பந்தல் போடுங்கிறாங்க, ஒருத்த போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாங்க சோழ பாரம்பரியம் தான், சோழ வம்சத்தினர் தான்.
தில்லை மன்னர்கள் பயன்படுத்திய அறை இப்போது கைவிடப்பட்ட நிலையில் அவர்களது வாழ்க்கையைப் போலவே காட்சி தருகிறது. மன்னர்கள் பயன்படுத்திய வௌவால் மண்டபத்தை அகழாய்வு செய்தால் வரலாறு மட்டுமல்ல, நிச்சயம் சிதம்பரம் கோயிலில் ஏராளமான பொக்கிஷங்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது என்கின்றனர்.
இதே இது வவா மண்டபம் இருக்குது. இந்த வவா மண்டபம் என்னன்னா இது வரைக்கும் வந்து அடைச்சு வச்சிருக்காங்க தவிர அதுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் இதே வந்து இந்த வவா மண்டபத்தாலே எங்களுக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போறதுக்கு சுரங்கப்பாதை இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இதுல என்ன மர்மம் இருக்குங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியவும் இல்லை. எங்களுக்கு யாருக்குமே இது வரைக்கும் பெரியவங்க என்னன்னு கேட்டா அதை பத்தி என்னன்னு யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை.
கோயிலின் மேற்கு பிரகாரத்தில் பார்ப்பதற்கு நினைவிடம் போல காட்சி தரும் இந்த இடமும் புதையல் புதைந்திருக்கும் இடங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. கோபுரத்தை ஒட்டியே கட்டப்பட்டுள்ள இதனுள் கோயிலுக்குரிய திருமேனிகளோ ஆபரண குவியலோ ஏதோ ஒன்று இருக்கலாம் என்கின்றனர்.